சாலையில் போகும்போது இந்த கட்டிடத்தை பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு உங்கள் மனசில் என்ன தோணும்? இடிஞ்சு போன ஒரு கோட்டையோட மிஞ்சி இருக்கிற வாசல் பகுதி மாதிரி தெரியுதா? விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், கொல்லங்கொண்டான், வெம்பக்கோட்டை போன்ற இடங்களில் கோட்டைகள் இருந்ததை பற்றி படிச்சிருக்கேன். ஆனால் எந்த இடத்துலையும் கோட்டைகளோட எச்சங்களை பார்த்ததில்ல. அதனால இதை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறத விட ஒரு கோட்டையை பார்த்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸான ஃபீல் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சுற்றி பார்க்குற வேகத்தில் சில முக்கியமான விஷயங்களை கவனிக்காமல் விட்டுட்டேன். நான் இந்த இடத்த பார்த்தப்போ என்ன சீக்வன்ஸில் பார்த்தனோ அதே சீக்வன்ஸில் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். நான் கவனிக்க தவறுன விஷயங்கள் உங்கள் கண்ணில் பட்டாலோ அல்லது இந்த வீடியோ முடியறதுக்குள்ள இது என்ன இடம்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாலோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். முகப்பில் ரெண்டு பெரிய திண்ணைகள் இருக்குது. உத்தரத்தில் சித்துக்கள் பதிச்சு கட்டை குத்திருக்காங்க. உள்ள வந்தாச்சு. சுற்றி நிறைய இடிபாடுகள் இருக்கு. நம்மளோட இன்ஸ்டாகிராம் இன்பாக்ஸ்க்கு திரு கிருஷ்ணா அப்படிங்கிறவர் விருதுநகர் மாவட்டத்தில் மன்னார்கோட்டை அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு கைவிடப்பட்ட அரண்மனை இருக்கு, 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதை பார்த்த ஞாபகம் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அவர்கிட்ட புகைப்படங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ என்கிட்ட புகைப்படங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த இடிஞ்சு போன ஒரு அரண்மனை இப்போ இருக்குதோ இல்லையோ அப்படிங்கிற உணர்வோட தான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தப்ப ஒரு கோட்டையோட வாசல் மாதிரி கட்டிடம் தெரிஞ்ச உடனே கொஞ்சம் வியப்பாக தான் இருந்துச்சு. முகப்பில் இருக்கிற இந்த அறை இன்னமும் பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எதுக்கு பயன்படுத்திட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த காலத்தில் காவலாளி அறை மாதிரி இருந்திருக்கலாம். ரொம்ப பழைய கட்டிடம் மாதிரியும் தெரியல. குறைஞ்சது ஒரு 80லேருந்து 150 வருஷம் பழமையான கட்டிடம் மாதிரி தெரியுது. வாசலுக்கு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நீளமான சுற்றுச்சுவர் இருக்கு. ஆனால் இந்த கட்டிடம் என்னவா இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் என்னால் யூகிக்க முடியல. அங்கே பாருங்க, தூரத்தில் ரெண்டு துலாக்கள் தெரியுது. கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. துலாக்கற்களும் துலாக்கற்களுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு பம்ப் ரூம் மாதிரி அமைப்பும் இருக்கு. அப்போ கண்டிப்பாக ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கிணறு இருக்கும். இந்த அலங்கார வளைவை பாருங்களேன். ஒருவேளை அந்த காலத்து ஜமீனோட வசந்த மண்டபம் மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு இங்கே இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு.
போன வருஷம் அக்டோபர் மாதம்னு நினைக்கிறேன், நம்ம சேனலில் ராஜபாளையத்தில் சொக்கர் கோயில் பக்கத்தில் இருக்கிற மறவர் சன்மார்க்க சபை துலாக்கிணறை பதிவு செஞ்சுருந்தோம். விருதுநகர் மாவட்டத்தில் இன்னமும் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்கிற பழமையான துலாக்கிணறுகளில் அதுவும் ஒன்று. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பழைய வீடியோவுக்கான லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த சொக்கர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற துலா கிணறை விட ரெட்டை துலாக்கற்களோட இருக்கிற இந்த கிணறு கொஞ்சம் பெருசாகவே இருக்கு. இப்போ பயன்பாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் மனசு வச்சா திரும்பியும் இந்த கிணறை மீட்டெடுக்க முடியும். துலாக்கற்களை பயன்படுத்தி நடுவில் தெரிகிற இந்த பலகை கற்கள் மேலே நின்றுக்கிட்டு தான் நீர் இறைப்பாங்க. உருளையை வச்சு நீர் இறைக்கிறத விட துலாக்கற்கள் பயன்படுத்தி நீர் இறைக்கிறது கொஞ்சம் எளிமையான விஷயம். ஆனால் கிணத்துக்கு நடுவில் நின்று இறைக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிணத்துல நீரை இறைச்சி இந்த தொட்டிகளில் தான் ஊற்றுவாங்க. இது குளியல் தொட்டிகளாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ராஜபாளையத்தில் நம்ம பார்த்த துலா கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தொட்டிகளை குளிக்கிறதுக்கு தான் பயன்படுத்தினாங்க. இதுக்கப்புறம் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கட்டிடங்கள் தெரியலையேன்னு தேடினப்போ இந்த தொட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற நீர் வடிகால் தான் ரொம்ப தூரம் போகிற மாதிரி தெரிஞ்சுச்சு. அதனால இந்த நீர் வடிகால் காட்டின பாதையிலேயே போனேன். ரொம்ப தூரம் கூட்டு போச்சு. நான் கூட ஏதோ அகழி மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே அகழி எதுவும் இல்லை. பக்கத்தில் ஒரு சின்னதாக ஓடை மாதிரி இருக்கு. அங்கே கிணத்துல பயன்படுத்தப்பட்ட தண்ணியை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த ஓடையில் திறந்து விடுறாங்கன்னு நினைக்கிறேன். குட்டியாக ரெண்டு தொட்டி மாதிரி அமைப்பு இருக்கு பாருங்க. அந்த தொட்டிக்குள்ளே தான் அங்கேருந்து தண்ணி வருது. அந்த தொட்டிக்கு கீழே தெரிகிற வடிகால் வழியாக பயன்படுத்தப்பட்ட தண்ணி இந்த ஓடையில் கலந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்ன எல்லாமே முதல் பார்வைக்கு என் மனசுல தோணுன விஷயங்கள் தான். நீங்கள் இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்திருந்தாலோ அல்லது இந்த இடத்த பற்றின வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. முகப்புல இருக்கிற வாசல் பகுதியும் வாசலுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற கோட்டைச்சுவரை தவிர இந்த இடம் கோட்டையாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்ற மாதிரி இது வரைக்கும் எந்த அடையாளங்களும் நம்ம கண்ணில் படலை. கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வடிகாலை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். கிணத்துக்கு பக்கத்தில் சின்னதாக பம்ப் ரூம் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அதில் ஏதாவது தெரியுதான்னு போய் பார்க்கலாம் வாங்க.
கிணத்துக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு அலங்கார வளைவு இருக்கு பாருங்க. கிணத்துக்கு பக்கத்தில் இந்த அலங்கார வளைவு இருக்கிறதுனால இந்த கிணறு இந்த இடத்தோட முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இது ஒரு பம்ப் ரூமுங்க. கிணத்துல இருந்து தண்ணியை மேலே தொட்டிக்கு பம்ப் பண்ணி ஏற்றிட்டு பயன்பாட்டுக்கு விநியோகிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த இடத்துல இருக்கிற உயரமான பகுதியை விட உயரமான இடத்துல தொட்டி அமைப்பாங்க. கம்மியான மின்சார செலவில் புவியீர்ப்பு விசையிலேயே நீர் விநியோகம் எளிமையாக முடிஞ்சிடும். மரக்கட்டையை வச்சு தளம் போட்டு கீழே இறங்குறதுக்கும் படிகள் அமைச்சிருப்பாங்க. கிணத்துல நீரோட அளவு குறைய குறைய படி வழியாக கீழே போய் பம்பிங் மோட்டரை கீழே இறக்கிக்கிட்டே போவாங்க. மிகச் சமீப காலம் வரைக்கும் பயன்பாட்டில் தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன இடம்னு புரியாமல் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து நிமிர்ந்து பார்க்கும்போது தான் மேலே இருக்கிற கல்வெட்டை பார்த்தேன். மேலே இருக்கிற கல்வெட்டில் சின்னையாபுரம் இந்து நாடார் உறவின் முறை தர்ம பரிபாலன சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட நந்தவனம் அப்படின்னு போட்டிருக்கு. 20 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2005 இங்கே நடந்த மராமத்து பணியை பற்றின குறிப்பும் இருக்குது. ராஜபாளையத்துலையும் சொக்கர் கோயிலுக்கு பக்கத்தில் துலா கிணத்தோட தோட்டம் தான் இருந்துச்சு அப்படிங்கிறது இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் ஸ்ட்ரைக் ஆச்சு. வெளிநாடுகளில் 50 வருஷம் பழமையானதாக இருந்தால் கூட இந்த மாதிரி இடங்களை ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லி பாதுகாக்கிறாங்க. முடிஞ்சால் இந்த இடத்தையும் மீட்டெடுத்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த சின்னையாபுரம் கிராமத்து மக்களுக்கு நான் வைக்கிற பணிவான வேண்டுகோள்.